கிருஷ்ணகிரி மாவட்ட மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் எம். முருகேசன் அவர்கள் இல்ல காதணி விழாவுக்கு வருகை தரும் தேமுதிக மாநில கழக துணை செயலாளர் LK.சுதீஷ் அவர்களுக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாக நெகுந்தி டோல்கேட் ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றியத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் MK.ஹரிகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் வரவேற்பு சிறப்பாக நடைபெற்றது. முன்னிலை ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் TM. அண்ணாமலை அவர்கள் முன்னிலை வகித்தனர். மாநில நெசவாளர் அணி துணை செயலாளர் BS. Senthilkumar, Tirupattur மாவட்ட கழக அவைத்தலைவர் ஜி. கண்ணன், மாவட்ட கழக பொருளாளர் ஐ. ஆஞ்சி, திருப்பத்தூர் மாவட்ட கழக துணை செயலாளர்கள் ஏ. பயாஸ் பாஷா, CS. Saravanan, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ராமநாயக்கன்பேட்டை தேமுதிக வார்டு உறுப்பினர் RC. Sivakumar, Tirupattur ஒன்றிய முன்னாள் கழக செயலாளர் பி. திருநாவுக்கரசு, வர்த்தக அணி செயலாளர் கே. மகேந்திரன், திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர்கள் G. Ramesh, J. P. Ravikumar, V. K. Venkatesan, Tirupattur மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் எம். பாபு, மாவட்ட தொழிற்சங்க தலைவர் எஸ். தினகரன், திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ. சரவணன், தாதாங்குட்டை கிளைக்கழக செயலாளர் சி. பிரபு, கந்தளி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் சி. ரமேஷ், துணை செயலாளர் எம். ஹரிகுமார், மாதனூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ஜி. ஜான்சன், மாவட்ட பிரதிநிதிகள் we. Kuppusamy, we. சாமி கண்ணு, திருப்பத்தூர் நகர செயலாளர் எஸ். ஜி. மதன்ராஜ், ஆலங்காயம் ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் எம். ராமகிருஷ்ணன், மாடவள்ளி கிளைக்கழக செயலாளர் ஏ. அகிலன், சின்னமோட்டூர் கிளை செயலாளர் கே. முருகன், மாவட்ட பிரதிநிதி பி. சேகர், ஆலங்காயம் ஒன்றிய துணை செயலாளர் எம். கே. ஆனந்தன், ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் பி. சரவணன், வேட்டப்பட்டு ஊராட்சி கழக செயலாளர் வி. எஸ். சரவணன், ஜி. பாபு, ஊராட்சி கழக செயலாளர் பி. வைத்தீஸ்வரன், கூத்தாண்டகுப்பம் கிளைக்கழக நிர்வாகிகள் ஆர். பச்சையப்பன், துரைசாமி, நகர்கிளை செயலாளர் கே. பிரசாந்த், நெக்குந்தி கிளை செயலாளர் N. Prakasam, G. Ramdas, R. Govindaraj, K. Mayan Kumar, Alangayam கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர். கே. குமார், ஆலங்காயம் கிழக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் டி. ஆர். சுப்பிரமணி, பொருளாளர் ஏ. கே. ராஜா, ஆலங்காயம் ஒன்றிய துணை செயலாளர் எம். முரளி, கேப்டன் மன்ற செயலாளர் ஏ. கவி, ஜோலார்பேட்டை நகர கழக செயலாளர் கே. மகாதேவன், நகர துணை செயலாளர் ஐ. பூபதி, குமாரப்பட்டி கிளை செயலாளர் எம். முருகன், ஆம்பூர் நகர கழக செயலாளர் சி. கே. தேவேந்திரன், ஆம்பூர் நகர கழக அவைத்தலைவர் பி. மனோகரன், நகர பொருளாளர் என். யுவராஜ், நகர துணை செயலாளர் பி. அன்பழகன், பி. பழனி, நகர பிரதிநிதிகள் டி. சங்கர், ஏ. பைரோஸ், பிரதீப், நாட்டம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய கவுன்சிலர் தும்பேரி எம். பழனி, அவைத்தலைவர் டி. தனபால், டி. எஸ். அரங்கநாதன், மாவட்ட பிரதிநிதி ஜி. திருப்பதி, வாணியம்பாடி நகர கழக பொருளாளர் ஆர். வேணுகோபால், நகர துணை செயலாளர்கள் எம். ராஜ்பாபு, பி. அப்ரார் அகமது, மாவட்ட மீனவரணி செயலாளர் சி. குகன், முன்னாள் நகர தலைவர் S. Babu, P. Dilip, M. Anbu, Thirumanjolai கிளை செயலாளர் ஒய். பிரபு, ஏ. ஜே. அஸ்கர் அலி, மகளிரணி நிர்வாகிகள் எஸ். ஆனந்தி, எஸ். செல்வி, திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி எம். பலராமன், ராமநாயக்கன்பேட்டை முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர் ஆர். டி. திருப்பதி, கிளை செயலாளர் எம். முரளி, நாட்றம்பள்ளி பேரூராட்சி கழக செயலாளர் எஸ். அரசு மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், தொண்டரணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி. ரமேஷ்.
இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. அவர் அளவில்லாத உதவி செய்தார் ஏழை ஜனத்துக்கு. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. இதயமெல்லாம் திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. நிஜ உலகத்திலே வாழ்ந்து வந்தார் சிறந்த மனிதனா. செய்தி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. செய்தி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இதயமெல்லாம் ஆண்டவனோ உன் புகழை கேள்விப்பட்டானே. ஆண்டவனோ உன் புகழை கேள்விப்பட்டானே, பொறமையாலே உன் உயிரை பறித்து விட்டானே. அவரை போல தமிழ்நாட்டில் இல்ல ஒருத்தரும், கேப்டனை போல் தமிழ்நாட்டில் இல்லை ஒருத்தரும். இன்று பாதியிலே முடிஞ்சு போச்சு கேப்டன் சரித்திரம். இன்று பாதியிலே முடிஞ்சு போச்சு கேப்டன் சரித்திரம். இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம்.
டேய் நண்பா, என் தலைவன் கேப்டன் இறந்து போயிட்டாப்ல, என்னால் ஜீரணிக்கவே முடியலடா.
எங்களால் மட்டும் ஜீரணிக்க முடியுதா?
திரைத்துறையில எல்லாருக்கும் சமமான உணவுன்னு சொன்ன ஒரு
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழ போன பூமியில, பாழ போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க?
சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா? சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா? ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்லி முடியாது. கேப்டனையா எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரத தேரு, மண்ணுக்குள்ள நீங்க மறைஞ்சாலும் மவுசு போகாது, கேப்டன் புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில? பாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில? மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதா வாழுறாரையா ஏழு நெஞ்சுக்குள்ளதா.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.